Amutham GS150 இந்த மாடல் ஒரு புது வடிவம் கொண்டு வந்திருக்கோம். இதில் சக்கரங்கள் பொருத்தி இழுத்துக்கிட்டு போகிற மாதிரி வீல் பொருத்தி இருக்கிறோம். இப்போ எங்கே வேணாலும் இழுத்துட்டு போய்க்கலாம், தோட்டத்துக்குள்ளே அந்த மாதிரிலாம் இழுத்துட்டு போய்க்கலாம். மக்காச்சோளம், பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, தென்னை உரிச்ச மட்டை இதெல்லாம் இதில் தூள் பண்ணிக்கலாம். ஆடு மாடு கோழிகளுக்கு தேவையான தீவனங்களையும் வெட்டிக்கலாம். இப்போ வந்து மக்காச்சோளம் உள்ளே போடுறோம். இதில் ஸ்பெஷலாக வெளிப்பகுதியில் இது ஒரு அமைப்பு இருக்குது. இதில் நீங்கள் வெளியில் அரைச்சி எடுத்துக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு சிறுசு பெருசாக என்ன மாதிரி அளவு வேணுமோ அந்த அளவுக்கு இதில் மக்காச்சோளம் அரைச்சிக்க முடியும். பார்த்திங்கன்னா சோளம் இதில் உள்ளே போகுது, அரைச்சி தனியாக வந்துடுது. இதே நேரத்தில் இப்போ இந்த சோளம் வந்து பார்த்திங்கன்னா நைஸ் அரைக்கிறோம். இதில் நீங்கள் மக்காச்சோளம், அரிசி இந்த மாதிரி தானியங்களையும் உள்ளே போட்டுக்கலாம். வேறு என்னென்ன ஆடு மாடுகள் கொடுக்குறோமோ அந்த தானியமெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பருத்தி கொட்டை போட்டுருக்கோம். பருத்தி கொட்டை இதில் உள்ளே போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி வந்துடும். நல்ல உணவாக இருக்கும். இது வந்து உரிச்ச மட்டை. இது சிங்கிள் ஃபேஸில் இருக்கிறனால இந்த மட்டைகளை எல்லாம் தனித்தனியாக உரித்து இதில் உள்ளே போடணும். சின்ன சின்ன பாகமாக உள்ளே போட்டோம்னா இதில் உள்ளே போய் வெட்டி நல்லா அரைச்சி ஒரு கோகோ பிட் பவுட்ரு மாதிரி வந்துக்கும். இதனுடைய அவுட்புட் பார்த்திங்கன்னா நம்ம நர்சரி ஃபார்முக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்துக்கும். சின்ன அளவில் கோழி பண்ணை வச்சுருக்கோம் அப்படின்னா கூட இந்த மிஷினை யூஸ் பண்ணி நம்ம பவுட்ரு தயார் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியாக பேபி நார் எதுவுமே இருக்காது, எல்லாம் கட்டாகி வந்துடும். இப்போ தென்னை வாது இதில் அந்த மேல் பகுதி அந்த விடுற பகுதியை வந்து இப்படி ஒட்டிட்டு போகிற மாதிரி விடுறோம். இப்படி விட்டு அதை நல்லா வெட்டி நம்ம உரத்துக்கு எடுத்துக்க முடியும். நேரடியாக மரத்தை சுற்றி போட்டுக்கலாம். இப்போ இதை விடுறதுக்கு முன்னாடி அடிப்பகுதியை வெட்டிடுறோம். இந்த கழுந்து சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த அடிப்பகுதியை இதில் வெட்டிட்டு மற்ற பகுதியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெட்டி வெளியே வந்துடும். இதை நீங்கள் மரத்தை சுற்றி போட்டு நல்லா உரமாக பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நீட்டாக வந்துடும்.